Hi friends, welcome back to my channel. வரக்கூடியது மழைக்காலன்றனால நம்ம வீட்டில் ஒரு சில விஷயத்தெலாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மழைக்காலம்னாலே சுவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கிறனால ஒரு வித பேட் ஸ்மெல் வீட்டில் அடிச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணாதே எதனா ஒரு பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மூணுலேருந்து நாலு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரணும். ஸோ கொதிச்சு வர டைமில் நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் அதில் ஊற்றி பாருங்கள். நம்ம வீடு பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் கம்ஃபர்ட்டை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த பாத்திரத்தை கொண்டு போய் ஹாலில் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வீடு நல்ல இந்த ஈரப்பதத்தில் ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஸ்மெல்லை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. வீடு நல்லா வந்து ரூம் ஃப்ரெஷ்னர் அடித்தா எப்படி வாசனையாக இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட்டாக வந்து கீழே ஊற்றாமல் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு வாஷ்ரூமில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எப்போல்லாம் வந்து வாஷ்ரூம் போயிட்டு வருமோ அப்போல்லாம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வந்துடலாம். அதே போல் இந்த தண்ணியை வந்து நீங்கள் நம்ம வீடு துடைக்கக்கூடிய அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக இதை வந்து வீடை கூடி துடைச்சி எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். மழை காலத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிக விலை கொடுத்து ரூம் ஃப்ரெஷ்னர் வாங்கினாலும் சரி, அதே போல் நம்ம வீடு துடைக்கணுனாலும் நார்மலாக வந்து வீடு துடைக்கிற லிக்விடை போட்டு நீங்கள் துடைச்சாலும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து அந்தளவுக்கு வாசனையாக இருக்காது. ஸோ நீங்கள் கம்ஃபர்ட்டை போட்டு துடைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்திரம் வந்து சட்டுன்னு வந்து காய்ந்து வராது. ஸோ இந்த மாதிரி காய்ந்து வராத பொருட்களை எப்படி வந்து நீங்கள் அழகாக கழுகி வச்சதுமே வந்து நல்லா காய்ந்து வரணும் அப்படின்னா நம்ம வீட்டில் துணிக்கு குத்தக்கூடிய இந்த கிளிப்பு. ஸோ இந்த கிளிப்பை வந்து இப்போ இந்த பாத்திரத்தில் நாலு சைடுமே பாருங்கள், அதாவது கொஞ்சம் பெரிய பாத்திரம் அப்படின்னா ஒரு அஞ்சு கிளிப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி பாத்திரம் நாலு கிளிப்பு போட்டு இந்த மாதிரி கவுத்தி வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணும்போது உள்ளே காற்றுமே போகும், நல்லா வந்து அந்த பாத்திரம் சட்டுன்னு காய்ந்து கிடைக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து சாதம்லாம் வந்து இந்த மாதிரி கொதிக்கும் போது எப்பவுமே வந்து நம்ம மேலே மூடி போட்டு தான் வைப்போம், எதனா வந்து சாதத்தில் விழுந்துருமோன்னு. ஸோ அந்த மாதிரி மூடி போட்டு வைக்கும்போது என்ன ஆகணும்னா அந்த சாதம் வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் இருக்க நுரையெல்லாமே வந்து அதாவது கீழே அந்த கேஸ்க்கு மேலெல்லாம் விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளால் மூடியே மூட முடியாது. அதுக்காக ஒரே ஒரு ஸ்பூனு மட்டும் இந்த மாதிரி கொதிக்கிற சாதத்தில் போட்டுட்டு மேலே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த நுரை எல்லாமே பார்த்திங்கன்னா பொங்கியே வராது. உள்ளுக்கே பார்த்திங்கன்னா கொதிச்சுட்டு நல்லா நம்மளுக்கு சாப்பாடு சூப்பராக வெந்து கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக அழகாக உள்ளேயே கொதிச்சு கிடக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா நம்ம மழை காலத்தில் அரைக்கக்கூடிய இந்த மாவு. அதுவும் ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் பார்த்திங்கன்னா மாவு வந்து சட்டுன்னு வந்து புளிச்சு கிடைக்காது. நீங்கள் எதுவுமே இதில் சேர்க்க தேவையில்லை. இந்த முறையில் மட்டும் மாவு வந்து நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்தில் நம்ம நார்மலாக எப்படி மாவு பிடிக்குமோ அதே மாதிரி அழகாக நம்மளுக்கு பிடிச்சி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பெரிய வாளி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படின்னா குக்கர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? குக்கருக்குள்ளே கூட டேரெக்டாக கூட மாவு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வாளிக்குள்ளே நான் அந்த மாவு டப்பா வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நல்லா கனமான துணியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இதே போல் தான் நீங்கள் குக்கரில் ஊற்றுறீங்க அப்படின்னா நல்ல பெரிய பாத்திரத்தில் அந்த குக்கரை வந்து அந்த வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி நீங்கள் துணியை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்தில் அழகாக சூப்பராக நமக்கு பொங்கி கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் மாவு வச்சுமே வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கண்டிப்பாக நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ட்ரை பண்ணி பார்த்து மாவை நீங்கள் புளிக்க வச்சிங்க அப்படின்னா அழகாக நம்மளுக்கு பாருங்கள், நான் எதுவுமே அதில் சேர்க்கல, உப்பு கூட சேர்க்கல. அப்படியே அரைச்ச மாவை அப்படியே பக்கெட்டுக்குள்ளே வச்சது தான் பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு அழகாக பொங்கி நல்லா சாஃப்டாக வந்து இட்லி அழகாக சூப்பராக இல்லை சொன்னால் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பொங்கி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சாலும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பிஸ்கெட் பாக்ஸ்லாம் வந்து இதுமாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இருந்துச்சுன்னா ஒரு சில வீட்டில் வந்து அஞ்சரை பெட்டியெல்லாம் இருக்காது. ஸோ கடுகு, சீரகம், மிளகு இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டீ கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அந்த அந்த பாக்ஸ்குள்ளே எத்தனை கப்பு பத்துமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ பெரிய கப்புனால கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ இதுக்குள்ளே அழகாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சீரகம், சோம்பு, கடுகு இந்த மாதிரியான பொருள்கள்லாம் வந்து நீங்கள் அழகாக வந்து உள்ளே இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதிக விலை கொடுத்து நீங்கள் அஞ்சரை பெட்டி வாங்காமல் பாருங்கள், வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக இது வந்து நீங்கள் சர்க்கிள் ஷேப்பு தான் எடுக்கணும். நீளமான பாக்ஸ் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி டீ கப்பை வந்து அழகாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சிங்கன்னா எல்லா பொருளுமே வந்து ஒரே இடத்துல நம்ம சூப்பராக போட்டு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே க்ளோஸ் பண்ணிடக்கூடாது டேரெக்டாக. ஏன்னா க்ளோஸ் பண்ணோன்னா ஒன்றோட ஒன்று இடித்து பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து மிக்ஸ் ஆகிரும், கீழே விழுந்துடும். ஸோ இதுக்கு மேலே ஒரு கார்ட்போர்ட் அட்டை இருந்தால் ஒட்டிக்கிங்க. இது வந்து கேக் வரும்ல, அதோட பேஸ்மெண்ட் அட்டை தான் வந்து இந்த மேலே இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ வச்சதுக்கப்புறம் நீங்கள் அழகாக மேலே க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று இடிக்காது, கீழேயுமே கொட்டாது, அழகாக சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு பாருங்கள் பர்ஃபெக்டாக போட்டது போட்ட இடத்துலையே அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அடுத்து பாருங்கள், நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய நோட்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து தீர்ந்ததுக்கப்புறம் வந்து ஸோ இதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஒரு ரெண்டு மூணு பேப்பர் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்குங்க. மடித்ததுக்கப்புறம் வந்து கார்னரில் இப்போ வீடியோவில் கட்டுற பாருங்க, அந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் குக்கர்லாம் வந்து ஒரு சில டைமில் வந்து விசில் அடிச்சிச்சு அப்படின்னா அந்த விசிலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து கேஸ் அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து குக்கருக்கு மேலெல்லாம் பட்டுரும். ஸோ இந்த மாதிரி வந்து படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேப்பரை வந்து இந்த மாதிரி விசிலுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் விசிலை வச்சு லாக் பண்ணிங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து மெயின் சாம்பார்லாம் வைக்கிறோன்னா அதில் வரக்கூடிய இதெல்லாமே வந்து மேலே வந்து இந்த பேப்பரில் அழகாக கலெக்ட் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி எண்ணெய் பாட்டிலாக வாங்கணும் அப்படின்னா அது கொஞ்ச நாள் ஆனதுமே இந்த எண்ணெயினுடைய சிகரெட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருது.
ஸோ இப்போ வந்து நம்ம இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயில் கேனோட மூடியாகட்டும், பெரிய பெரிய பாட்டிலோட மூடியாகட்டும் கழட்ட முடியல அப்படின்னா கத்திரிக்கோலோட கீழ் பகுதியில் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து கேனோட மூடியை துலக்கிறதுக்காக தான். ஸோ இப்போ வந்து மெயின் டிப்ஸ்க்கு வரலாம். நம்ம எண்ணெய் வந்து அந்த சிகரெட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்ததுமே வந்து மூணுலேருந்து நாலு மிளகு வந்து தட்டிலாம் போடக்கூடாது, டைரெக்டாக நீங்கள் அப்படியே போடணும். போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த எண்ணெய் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், மழைக்காலம்னாலவே நம்ம இன்னொரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காஃபி தூளில் ஈரப்பதம் இருக்கிறதுனால அப்படியே வந்து கட்டி கட்டியாக படிய ஆரம்பிச்சிரும். அதுக்கு மெயின் ரீசனே அது உள்ளே வந்து காற்று போகிறனால தான். ஸோ எப்பொழுதுமே வந்து எதுக்கு மேலே அலுமினியம் ஃபாயில் பேப்பரோட வருது அப்படின்னா காற்று போகாமல் இருந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ கவலையை விடுங்க, நம்ம வீட்டில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து மூடியிற மேல் போர்ஷன் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும் காஃபி தூள். ஸோ லாஸ்ட் வரைக்குமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கழட்டிட்டீங்க அப்படின்னா அழகாக நீங்கள் இந்த மாதிரி கூட அலுமினியம் ஃபாயில் பேப்பரை போட்டு நீங்கள் அழகாக வந்து நீங்கள் இந்த காஃபி தூள் நீண்ட நாட்களுக்கு வர வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் சமைக்கும் போதெல்லாம் வந்து அந்த சமைக்கக்கூடிய அந்த கரண்டி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பு அடுப்புக்கு மேலே வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஃபுட் பார்ட்டிகல்ஸு மேலே விழுகிறது மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த கரண்டியில் வந்து டஸ்ட் எல்லாமே படிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி கார்போர்ட் ட்ரேயில் நம்ம துணிக்கு குத்தக்கூடிய கிளிப்பை வந்து கன் க்ளூ வச்சு ஒட்டிட்டு மேலே நீங்கள் இந்த மாதிரி கூடி வச்சிட்டிங்கனாவும் அழகாக வந்து கரண்டிங்களை வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாலெல்லாம் வந்து நம்ம கொதிக்க விடுறோம் அப்படின்னா வச்சுட்டு வந்து சட்டுன்னு இப்படி போக முடியாது, போயிடுச்சுனாலே பொங்கி விழுந்துடும். ஸோ எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸ்பூனோட முனைப்பகுதியில் வந்து நம்ம வீட்டில் துணிக்கு குத்தக்கூடிய இந்த கிளிப்பை வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாலில் அப்படியே வந்து வச்சுட்டிங்க. இது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு அதிகமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுட்டிங்கனாவே போதும். சூப்பராக பால் எல்லாமே வந்து உள்ளுக்கே வந்து கொதிச்சு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு பால் கூடி கீழே பொங்கி விழாது. ஸோ அதே மாதிரி நம்ம அந்த பாலை கிண்டும் போதும் சரி அந்த கிளிப்பு வச்சு நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே வரக்கூடிய மழைக்காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களுக்குமே கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.